Audio Jungle. Audio Jungle.
Illatharasi rubina YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஹாய் கிளாஸ்மேட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வட்ட வடிவம் சர்க்கிள் இந்த ஷேப்பை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். வட்ட வடிவமாக நம்ம பேப்பரில் எடுத்து முதல்ல கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் சர்க்கிளாக வரும். அதை வந்து கொஞ்சோண்டு இன்ச் வந்து நம்ம ஸ்டிச்சிங்காக கொஞ்சம் தையல் விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையே ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன் ரெண்டு ரெண்டு பீஸுன்னு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போது அந்த ரெண்டு ரெண்டு பீஸாக எடுக்க சொன்னேன்ல, அதே ரெண்டு ரெண்டு பீஸாக ரவுண்ட் ஷேப்பில் அரை இன்ச் அளவுக்கு நம்ம தையல் விட்டு ஸ்டிச் பண்ணிக்குவோம். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதே மாதிரியே இன்னொரு துணியை ஸ்டிச் பண்ணிக்குவோம். அதே போல் இந்த மாதிரி இடையில எதுக்காக கேப்புனா அந்த தையல் வந்து வெளியில் தெரியாதுன்றதுக்காக உள்ளுக்குள்ளே திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஷேப் வந்து கிடைக்கும், சர்க்கிள் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். அதனால் அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு துணியை அந்த ஹோ நம்ம சின்னோண்டு கேப் விட்டுருக்கோம்ல, அதுக்குள்ளே உள்ளே விட்டு திருப்பி எடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்த தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த இடம் வந்து பிரிஞ்சுட்டே வந்துடாமல் இருக்கிறதுக்காக கரெக்டாக ஈவனாக அந்த மடிப்பு மாதிரி உள்ளே வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணிட்டிங்களா கிளாஸ்மேட்ஸ்? புது நான் ஏன் கிளாஸ்மேட் கிளாஸ்மேட்னு சொல்கிறேன்னு புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. எதுக்காகனா நம்மளோட நம்ம ஸ்கூல் படிச்சிருப்போம், காலேஜ் படிச்சிருப்போம், அதில் நம்மளோட வகுப்பறை இருக்குல்ல, அந்த வகுப்பறையில் நம்ம பக்கத்தில் இருக்க ஒரு ஃப்ரெண்டு, அது வந்து நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்டாக இருப்பாங்க. தூரத்துலமா இருக்கிற பிள்ளைங்களை நம்ம என்ன சொல்லுவோம், அவள் என்னோடய கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லுவோம்ல. அது போல் தான் நான் இப்போ உங்களோட கிளாஸ்மேட்டாக இருக்கேன். கூடிய சீக்கிரமே நான் உங்களோட ஃப்ரெண்ட் ஆகணும், க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களோட ஃப்ரெண்டாக என்னை ஏற்றுக்குவீங்களா கிளாஸ்மேட்ஸ்? இப்போ அதே மாதிரியே இன்னொரு துணி சொன்னேன்னா, இன்னொரு துணியில் ரெண்டு பீஸு, அந்த ரெண்டு பீஸையும் அதே மாதிரியே ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதையும் திருப்பி மறுபடியும் அந்த இடத்துலையும் ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு பீஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். நம்ம தையல் போட்டது வெளியில் தெரியாது. அழகாக சர்க்கிளாக எடுத்துக்கோங்க. அயன் பாக்ஸ் இருந்தால் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணால் இன்னும் அழகாக அந்த சர்க்கிள் அப்படியே தெரியும் நமக்கு. அந்த ரெண்டு பீஸையுமே இப்போ ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். முன்னாடி மட்டும் கொஞ்சோண்டு கேப் விட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணால் இப்போ நமக்கு அழகான ஒரு ஹேண்ட்பேக்கு ரெடி ஆகிடும்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அழகுக்காக தான். செவ்வகமாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நடுவில் சென்டரில் வந்து இந்த மாதிரி மடிப்பு எடுத்து அந்த இடத்துல ஊசி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டாலர் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அந்த அடியில் வந்து தொங்க விட்டோம்னா இன்னும் அழகாக இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது லேஸ் இருந்தாலும் சரி, ஏதாவது மணி இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைங்களோட பழைய பா பழைய டாலர்லாம் போடுவாங்கள்ல, பாசி செயின், அதில் வந்து டாலர் மட்டும் அழகாக இருக்கும். செயின் கருத்து போனாலும் டாலர் இன்னும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுவும் இது கடையில் வச்சு அழகாக போடலாம். இது என்ன நம்ம குழந்தைங்கள்ட்ட கொடுத்தனாலும் அவங்க நல்லா யூஸ் பண்ணிட்டு அலைவாங்க, எப்போவுமே கோத்துக்கிட்டே கூட அலைவாங்க, முக்கியமாக கேர்ள் பேபிஸ். இப்போ நம்மளோட ஹேண்ட்பேக்கில் ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பனுக்கு வந்து ஜிப் வைக்கலாம். இப்போ எனக்கு ஜிப்பு வைக்க தெரியாதுன்றனால ஒட்டுற டைப் வந்து நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அது இருந்தால் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஹேண்ட்பேக்கோட அளவு வைக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் நம்ம நாட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட அழகான ஹேண்ட்பேக் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் கிளாஸ்மேட்ஸ்.